ஹெல்த்தியான பீட்ரூட் சாதம். இதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு உப்பையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதை நல்லா துருவி வச்சுருக்கேன். அதையும் அதில் ஆட் பண்ணி அந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த பீட்ரூட்டை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போது பீட்ரூட் நல்லா வெந்துடுச்சு. அதில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான பீட்ரூட் சாதம் ரெடி.